வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசுக்கு பணிவான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளார். மேலும் அவர் விடுத்துள்ள கோரிக்கையில், கேப்டன் விஜயகாந்த் ஒரு சகாப்தம், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். தமிழக மக்கள் நலனையும் தேச நலனையும் விரும்பிய அற்புதமான தேசியவாதி மரியாதைக்குரிய தேமுதிக தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் மறைவு தமிழக அரசியலிலும் பொதுமக்கள் மனதிலும் நிரப்ப இயலாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. துன்பம் என்று வந்தவர்கள் துயர் துடைத்த கரங்கள் அவருடையவை. உண்ணும் உணவில் வேறுபாடு காட்டாது எளிய தொழிலாளர்களின் பசி தீர்த்த வள்ளல், உலகத் தமிழர்கள் அனைவர் அன்பையும் பெற்ற நடிகராகவும் களங்கமற்ற தலைவராகவும் விளங்கிய கேப்டன் அவர்கள் மறைவிற்கு கட்சி வேறுபாடின்றி அனைவருமே கலங்கி நிற்பது அவரது வாழ்க்கை என்னும் சகாப்தத்தின் பெருமை. ஆண்டுகள் பல இனி கடந்தாலும் அவர் புகழ் என்றும் மறையப்போவதில்லை. தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராகவும் பொதுமக்கள் பேரன்பை பெற்ற மகத்தான தலைவராகவும் விளங்கிய கேப்டன் அவர்கள் பூத உடலுக்கு தமிழக பாஜக சார்பாக மலர் அஞ்சலி செய்து இறுதி மரியாதை செலுத்தி வணங்கினோம். தமிழகம் முழுவதும் இருந்து வரும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த வசதியாக அவரது குடும்பத்தினர் அனுமதி பெற்று அவரது பூத உடலை ராஜாஜி அரங்கில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட தமிழக அரசு உடனடியாக இடம் ஒதுக்கி அவருக்கு மரியாதை செலுத்த முன்வர வேண்டுமென்றும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களிடம் தமிழக பாஜக சார்பில் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.